Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் யாருக்காக சொல்லுகிறார் என்றால் புறஜாதி மக்களுக்காக. புறஜாதி மக்களாகிய அவர்கள் தேவனை அறிந்தும், அதாவது சிருஷ்டி யாருன்னு நல்லாவே தெரியும், சிருஷ்டிகர் யாருன்னு நல்லா தெரியும். அதாவது வானத்தையும் பூமியும் சர்வலோக ஜீவராசியும் படைத்த ஜீவனுள்ள தேவன் அறிந்திருந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும், அவங்க ஒரு ஸ்டெபன் நேச்சரில் இருக்காங்க, விக்கிரக வழிபாடுகள் இருக்காங்க, அதுதான் தெய்வம் நினச்சிட்டு இருக்காங்க. சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மரம், செடி, கொடி, இந்த இப்படிப்பட்ட ஆகாய விரிவுகள், தண்ணீரில் வரும் மச்சங்கள், இதெல்லாம் தேவன் உருவாக்கினது. அதை அறிந்தும் கூட தேவனை மகிமைப்படுத்தாமல் இருக்காங்க. ஏன்னா அவங்க விக்கிரக வழிபாடுகள் இருக்காங்க. தேவன் என்று அறிந்திருந்தும் அவங்கள மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து, டோட்டலாகவே தேவன் யார் என்பதை அறிந்திருந்தால் கூட இவங்க கொஞ்சம் கூட மைண்டு பண்ணாமல் ஆண்டவருக்கு மகிமையை செலுத்தும்படியாக பண்ணுறதில்ல, ஸ்தோத்திரங்களை செலுத்தும்படியாகவும் பண்ணுவது கிடையாது. தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். தங்கள் சிந்தை, சுய விருப்பம், சுய திங்கிங், அதனால என்னாகும், வீணரானார்கள். எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாமே பக்தி விருத்திக்கு ஏதான காரியங்கள் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. பாருங்க, இருதயம் இருக்குது, ஆனால் உணர்வே கிடையாது. உணர்வே இல்லாத ஒரு இருதயம். அப்படிப்பட்ட இருதயம் எப்படி இருந்துதான் இருளடைந்தது. Darkness, complete full of darkness. பிசாசுக்கு ஏற்றபடி அப்படிப்பட்ட இருதயமாக மாறிவிட்டது. எப்போ தேவனை அறிந்திருந்தும் அவரை மகிமைப்படுத்தணுங்கிற தாட்டு வராமல் ஸ்தோத்தரியாமல் இருக்கும்போது அவர்கள் தங்கள் சுய சிந்தை, சுய விருப்பம், ஆண்டுடைய விருப்பம் என்னுடைய விருப்பமாக இருக்கட்டும்னு நம்ம ஜெபம் பண்ணுறது கிடையாது. நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கணும், அவருக்கு நன்றி சொல்லணும், ஸ்தோத்தரிக்கணும், அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும். இதெல்லாமே அவர்கள் தன்னுடைய சிந்தைகளாலே, சுய விருப்பத்தினாலே அவர்கள் எல்லாம் வீணரானார்கள். பாருங்கள், இப்படிப்பட்ட வீணாக போகிற அவர்கள் வாழ்க்கை, உணர்வில்லாத இருதயம், அந்த இருதயம் எப்படி இருந்ததாம், அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் பேசுகிறார் என்றால், அறியாமல் அவர்கள் இருக்கிற காலங்கள், சமயங்கள், அவர்கள் அறியாமல் செய்த காரியங்கள் எல்லாம், அறியாமையிலே செய்கிற காரியங்கள்லாம் தேவன் மன்னிக்கிறவராக இருக்கிறார். தேவன் மன்னிக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, அந்த உணர்வில்லாத இருதயம், அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது என்று பார்க்கிறோம். பாருங்க, இந்த வீடியோ கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரும் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். நாம் அன்றாடம் பாருங்க, டெய்லி நாம் ஒருத்தருக்காவது ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்ல வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். இது நம்மேல் விழுந்த கடமை. நம் வேலை ஸ்தலங்களே, நம்மளுடைய குடும்பத்திலே, சொந்தங்கள் மத்தியிலே, உறவுகள் மத்தியிலே, வேலை ஸ்தலங்களே, இன்னும் வீட்டிலேயே அவர்கள் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலே இருக்கிறவர்கள் என்றால் பாருங்கள், ஏற்று வீடு, பக்கத்து வீடு, பேப்பர் போடுற பையன், பால் கொடுக்குறவங்க, மளிகை ஜாமான் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் ஏதாவது விற்கிறவங்க, டெய்லி விற்பனைக்கு இருக்கிறவர்கள், இப்படி அன்றாடம் நம் வாழ்க்கையில் அநேகரை சந்திப்போம். அவர்களுக்கு, அந்த புறஜாதி மக்களுக்கு நாம் எந்த விதத்திலேயாவது சத்தியத்தை சொல்லுவது நம்மேல் விழுந்த கடமை. பாருங்க, அவங்க அறியாமையில் இருக்கிறார்கள். அவங்க அறியாமையில் இருக்கிற காரியங்களை தேவன் பார்க்கிறார். அது அறியாமையில் உள்ள காரியங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார். பாருங்க, ஆனால் தேவனை அறிந்திருந்தும் அவர்கள் மகிமைப்படுத்தாமல் ஸ்தோத்திராமல் இருக்கும்போது அதோடைய அந்த சுய சிந்தனை, தங்கள் சித்தத்தினால், சிந்தனைகளினாலே, தங்களுடைய சிந்தனைகளாலே வீணரானார்கள். அவர்கள் எப்படி சிந்தனை, அவர்கள் சிந்தனை எப்படி இருக்கும்? மாமிச பிரகாரம் இருக்கும், மாமிச பிரகாரம் திங்கிங்கோடு இருக்கும். இன்னும் அவர்கள் வேலை செய்யும்போது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாத்தையும் எடுத்துவிட்டு தேவனுக்கு சித்தமான காரியங்கள், தேவனுக்கு சித்தமான காரியங்கள் என்ன? அழிந்து போகிற ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நாம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவர் கிருபையாய் எங்களை நடத்தி வந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, வீரியம் முழுது பொறுப்படுத்திக்கொள்ளுங்க. உமக்கே துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.